Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுக பாஜக நெருக்கம் காட்டுது, கூட்டணி வரும் அப்படின்லாம் பரவலாக இந்த spvelumani இல்ல திருமண விழாவில் annamalai பங்கேற்றது, annamalai முன்னாள் அமைச்சர்களை சந்தித்து அலாவலவியது, இதெல்லாம் வச்சு பேசுகிறாங்க. ஆனால் இதுக்கு பின்னர் edappadi Palaniswami கிட்ட பாஜகவுடன் கூட்டணி உண்டா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அவர் பேசுகிற அந்த டோன் எல்லாமே ஆறு மாதத்துக்கு அப்புறம் பேசுங்க அப்படின்னு அவர் சொல்கிறது. பாஜகவுடன் கூட்டணின்னு சொல்லும்போது அவர் ஒரு கிண்டலாக சொல்கிறாரா, இல்லை ஒரு கொஞ்சம் இறங்கி வராரா அவர்? இல்லை edappadi பழனிசாமியை ஏன் spvelumani கல்யாணத்துக்கு போகாமல் annamalai போனார், இவர் ரிசப்ஷனுக்கு தான் போகிறாரு அப்படின்னு சொல்கிறதுல வேற ஏதாவது அரசியல் கணக்கு இருக்குதா?
முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணியுடைய திருமணம் என்பது வந்து தெளிவாக திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அந்த கல்யாணத்துக்காக அழைப்பிதழ் கொடுப்பதற்கு தன் மகனுடன் சென்று ஈஷா மையத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshaவை சந்தித்தது உண்மை, கல்யாணத்துக்கு அழைத்தது உண்மை. ஆனால் அவர் வந்து கல்யாணத்துக்கு வரல, ரிசப்ஷனுக்கு வரேன்னு சொன்னதாக சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் உறுதி செய்யல. மார்ச் பத்தாம் தேதி கோயம்புத்தூர் கொடிசியா அரங்கத்தில் அந்த திருமண வரவேற்பு நடக்க இருக்கிறது. அன்றைய தினம்தான் அதிமுக தொண்டர்களுக்கும் அதிமுக நிர்வாகிகளுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்பிலே அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் edappadi பழனிசாமி தலைமையில் தான் திருமண வரவேற்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து edappadi ஏன் spvelumani வீட்டு கல்யாணத்தில் கலந்துக்கலன்ற கேள்வியே எழலை ஒன்று. இரண்டாவது, இந்த இடத்துல கல்யாணம் நடந்த அன்றைக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai, முன்னாள் தலைவர், முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவர்களாம் கலந்துக்கிட்டார்கள். annamalai வரும்போது எல்லாரும் எழுந்து நின்று வரிசையாக கை கொடுத்தது வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்தால் கை கொடுத்து வரவேற்பது தவறு கிடையாது. அந்த அடிப்படையில் தான் annamalaiக்கு முன்னாள் அமைச்சர்கள் வரிசையாக கை கொடுத்தார்கள். இந்த நிலைமையில செய்திகள் வந்து ரெக்க கட்டி பறந்தது. எஸ்பி வேலுமணிக்கு வந்து நெருக்கடி கொடுக்கப்பட்டது, amitsha சொல்லிவிட்டார், வந்து அதிமுக பாஜக கூட்டணி வர வேண்டும் என்று உத்தரவிட்டதன் பேரில் தான் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
சிவராத்திரிக்கு ஈஷா மையத்தில் கலந்துக்கிட்டப்ப அங்கே ஒரு எட்டு நிமிடம் அவர் தனியாக சந்தித்து உரையாடினார் அப்படின்லாமும் தொலைக்காட்சியில் பிரேக்கிங் செய்தியே போடப்பட்டது. இந்த நிலையில் annamalai கிட்ட கேட்கும்போது அவர் இதுக்கு முன்னாடி பேசும்போது கூட்டணியெல்லாம் முடிவாகலை, அதெல்லாம் வாய்ப்பில்லை அப்படின்னு சமீப காலங்களில் சொல்லிட்டு இருந்தவர், போகிற போக்கில் அவசரத்தில் இப்படி நீங்கள் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, amitsha இன்னும் வரும்போது இன்னும் என்னென்ன மாற்றங்கள் நிகழும் பாருங்க அப்படின்ட்டு போயிட்டார். அப்போ இன்னொரு ஒரு சஸ்பென்ஸ் வைக்கிற மாதிரி amitshaவால் நிகழ்ந்த மாற்றங்கள் அப்படின்றத தெரியுது. அதனால அடுத்த இந்த ரிசப்ஷனுக்கு வரும்போது கிட்டத்தட்ட கூட்டணி முடிவாயிடுமா?
அதெல்லாம் இப்போ நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா amitsha அவர்கள் இரண்டொரு தினங்களில் தமிழ்நாட்டுக்கு வருகிறார் என்று சொன்னது அரக்கோணத்தில் நடக்கிற மத்திய துணை இராணுவ படைக்கான ஒரு நிகழ்ச்சிக்கு வரார் உள்துறை அமைச்சர் amitsha. அந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது கூட்டணி பற்றி பேச போறதில்ல. திரும்ப பத்தாம் தேதி கோயம்புத்தூர் வருவாரா நமக்கு தெரியாது, இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் முதன் முறையாக அண்ணாமலையினுடைய குரலில் ஒரு மாற்றம். நீங்கள் வந்து கூட்டணி பற்றி நான் முடிவெடுக்க முடியாதுன்னு மட்டும் சொல்லலை, எப்போன்னா என்ன வேணா நடக்குங்கண்ணா அப்படின்னு இவர் இறங்கி வந்தது. edappadi யோட ப்ரெஸ் மீட்டில் நம்ம முதல்ல பேசின அந்த செய்தியின் தொடர்ச்சியாக அவர் வந்து பாஜகவுடன் கூட்டணிக்கு வரும் என்று பேசிக்கொள்கிறார்களே அப்படின்னு நிருபர்கள் கேட்டபோது, ஏங்க பாஜக கீஜக அப்படின்னு கலோக்கிலாக சொன்னார், கிண்டல் பண்ணார். அதை விட அந்த கேள்விக்கு ஆறு மாதம் கழிச்சு கேளுங்க, கூட்டணியில் நான் ஆறு மாதம் நாள் இருக்கு, தேர்தலுக்கு பத்து மாதம் இருக்குன்னார். ஆனால் அவருடைய அந்த பேட்டியின் ஒரு சாராம்சம் என்ன புரிதல் நம்ம புரிஞ்சுக்க முடியும்னா, ஏதோ ஒரு மாற்றம் தெரிகிறது. காரணம், கூட்டணிக்கு edappadi பழனிசாமி அவர்கள் முதலில் காத்திருப்பது நடிகர் விஜய்க்கு. இது மறைமுகமாக ஒரு பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது உண்மை. என்னன்னா, பிரசாந்த் கிஷோருடைய இன்னொரு தேர்தல் ஏஜென்சி வேற பெயரில் அதிமுகவுக்காக கையெழுத்திட்டிருப்பதாக ஒரு தகவல். ஆனால் ஐபேக் நடத்தி வந்த அவர் என்ன சொன்னார், பிரசாந்த் கிஷோர், நான் யாருடனும் தேர்தல் ஒப்பந்தம் போடவில்லை, தேர்தல் பணிகளுக்காக நான் செய்ய போவதில்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனால் நமக்கு கிடைத்திருக்கிற ரகசிய தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒரு பெயரில் குஜராத்தில் செயல்படுகிற ஒரு தேர்தல் நிறுவனம், அது பிரசாந்த் கிஷோரால் பினாமிஸ் ஒரு பிரமுகரால் நடத்தப்படுகிற ஒரு தேர்தல் ஸ்ட்ராட்டஜி கம்பெனின்னு சொல்கிறாங்க. அந்த கம்பெனி தான் அதிமுக வேலை செய்ய போகிறதா ஒரு தகவல், அது இன்னும் உறுதி செய்ய முடியல. ஒருவேளை விஜயை அழைத்து வருவதற்கு பிரசாந்த் கிஷோரே மறைமுக வேலை செய்கிறாரான்னு தெரியாது, ஆதவ் அர்ஜுனுக்கு அப்படிப்பட்ட உத்தரவு போயிருக்கான்னு தெரியாது. ஆனால் விஜய் வரவில்லை, விஜய் வராத பட்சத்தில், இல்லை விஜய் உச்சபட்சமாக எண்பது தொண்ணூறு சீட்டு கேட்கிறாரு, ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு கேட்டார்னா edappadi பழனிசாமி ஒப்புக்கொள்ள மாட்டார். ஸோ விஜய் வரலன்னா ஆட்டோமேட்டிக்காக வேறு வழியெல்லாம் பாஜக தான் அடுத்த ஆப்ஷன். கூட்டணிக்கு வந்து நீங்கள் வேறு யாரை கூப்பிடுவீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக இருந்த கூட்டணி மீண்டும் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்றாங்க. அந்த கட்டத்துக்கு வந்துருவாருன்னு.
edappadi பழனிசாமியும் திமுகவை தவிர மற்ற எந்த கட்சிகளும் எங்களுக்கு எதிரி அல்ல அப்படின்றாரு. அதாவது மற்றவங்களுக்குலாம் ஓப்பனாக ஒரு இன்வைட் பண்ணுற மாதிரி தான் சொல்கிறாரு. அண்ணாமலையும் அதே கருத்தை தான் சொல்கிறாரு, திமுகவை தவிர எங்களுக்கு யாரும் எதிரி அல்லன்றாரு. இந்த ரெண்டும் நிலைப்பாடும் சேரும்போது தான் கூட்டணி கிட்டத்தட்ட ஏறத்தாழ உறுதியாகிவிட்டது அப்படின்ற மாதிரியா தான் பேசுகிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு தடவை பேசும்போது அடுத்த நாள் காலையிலேயே வந்து ஜெயக்குமார் வந்து மறுத்தார் அதை. இந்த முறை எல்லா டிவி நிகழ்ச்சிகளிலும் அந்த விவாதம்லாம் நடந்துருச்சு. இது குறித்து இது வரைக்கும் அதிமுக தரப்பிலிருந்து வேறு யாரும் அதை குறி மறுத்து பேசவே இல்லை. ஏறத்தாழ உறுதி கன்ஃபார்ம் அப்படின்றது தான் தெரியுதா? கூட்டணி கன்ஃபார்ம்ன்றது தான் தெரியுதா?
கூட்டணி உறுதியா உறுதியா இல்லையான்றது நம்ம இப்போ சொல்ல முடியாது. ஆனால் அதிமுகவுடைய நலம் விரும்பிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க கூட்டணி சேருவதாக இருந்தால் விஜயுடனோ பாஜகவுடனோ எதுவாக இருந்தாலும் திமுக கூட்டணி பலமாக இருக்கிறதுன்னு பேசுவதை முதலில் தவிர்த்து விடுங்கள். குறிப்பாக edappadi பழனிசாமியின் மவுத் பீஸாக இருக்கிற ஜெயக்குமாருக்கு சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருப்பதாக சொல்கிறார்கள், அப்படி இல்லைன்னு. அதுவே உங்களுக்கு வீக்கு. நீங்க திமுக கூட்டணி பலமா இருந்தா பலமா இல்லைன்னா அந்த கூட்டணி அப்படியே இருந்தால் நீங்க வந்து தேர்தல் நிற்க மாட்டீங்களா? அப்படி நின்னா ஜெயிக்க மாட்டீங்களா? அப்ப ஏன் பயப்படுறீங்க? அந்த கூட்டணி பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதன் காரணமாகத்தான் இந்த பாஜக விவகாரத்தில் கூட வாய் திறக்க மாட்டார் நான் நினைக்கிறேன். இப்போ என்னன்னா, எப்படியாவது பாஜக கூட்டணிக்கு edappadi பழனிசாமி சம்மதிப்பதற்காக என்ன வேலைகள் செய்யணும், அதுதான் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கான பிரச்சனை. என்ன சொல்றாங்கன்னா, அங்கே amitsha கிட்ட அடுத்த கட்ட தலைவர்கள்கிட்ட எங்களுக்கு கூட்டணிக்கு நாங்கள் ஓகே, ஒரே கண்டிஷன், annamalai மாற்றுங்கள். இதுதான் வந்து ஆரம்பத்திலே சொன்னது. எப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே annamalai மாற்றுங்கள், நாங்கள் கூட்டணிக்கு வருகிறோம்னு சொன்னாங்க. ஆனால் அன்னைக்கு modi amitshaவும் கேட்கல. அன்னைக்கு annamalaiயுடைய உயரம் உச்சம், பாஜக வந்து வளர்ந்திருக்கிற அந்த விதம் இருபது சதவீதம் தொடும், இரட்டை இலக்கம் எல்லாம் நம்பி விட்டார்கள். இவர் போய் modiக்கு காட்டின பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல modi மயங்கி விட்டார் என்று சொல்கிறார்கள். நம்ம வந்து தனியாக நின்னாலே ஒரு ஆறு ஏழு எம்பி ஜெயிச்சிருவோன்ட்டார். ஸோ உண்மையிலே இது வரைக்கும் அப்படி ஒரு நம்பிக்கையை மத்திய உளவுத்துறையோ இல்லை ஒரு தேர்தல் கணிப்பு நடத்திய ஏஜென்சியோ கூட கொடுக்காத விஷயத்தை annamalai காட்டினார். அதை நம்பினார். அப்புறம் போச்சு, எல்லாம் விடுங்க. ஆனால் இப்போ annamalai மாற்ற வேண்டும் என்று மீண்டும் வந்து ஒரு நிபந்தனை வைத்தால் என்ன செய்ய போகிறார் modi amitsha? இப்போ வந்து இந்தியாவில் பல மாநில தலைவர்களை இன்னும் மாற்றவில்லை. இப்போ ஜனவரி மாதம் சொன்னாங்க, ஜனவரி இருபதுனாங்க, பிப்ரவரி போச்சு, மார்ச் வந்துருச்சு. இன்னும் வந்து annamalaiக்கு பதிலாக வேறு தலைவரும் வரல, annamalai தான் மீண்டும் வரப்போகிறார் சொன்னாங்க, அந்த அறிவிப்பும் வரல. அப்போ annamalai டெல்லிக்கு போகிறார். அதாவது பாஜகவில் யாரையும் அவமானப்படுத்துறதில்ல. ஒரு தலைவரை மாற்றணும்னா முருகன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தது, அவர் மத்திய அமைச்சராக்கிட்டாங்க, டக்குன்னு தூக்கி அவர் அவமானப்படுத்தல. அதே மாதிரி இப்போ annamalaiயை டெல்லியில் ஒரு பதவி கொடுத்து தேசிய அளவில் ஒரு செயலாளர் அல்லது ஒரு பொறுப்பு கொடுத்து அங்கே அனுப்பிவிட்டு தமிழ்நாட்டுக்கு புதிய தலைவர் ஒருத்தர் வருவார் என்று அதிமுக நம்புகிறது. அதுதான் டிமாண்டு. இப்போ என்னன்னா அந்த ஃபைல் modi கிட்ட இருக்கு. அதனால தான் தேர்தல் தோல்விக்கு பிறகு லண்டனுக்கு ஓடி போயிட்டார். அதிமுகவை பற்றி விமர்சிக்கவே கூடாது, அதிமுக பற்றி பேசவே கூடாதுன்னு ஹைகமாண்ட்லேருந்து வந்த உத்தரவின் பேரில் தான் annamalai பம்மி கொண்டிருக்கிறார். அதனால தான் அதிமுக பற்றி பேசுவதே கிடையாது. இப்போ நீங்கள் கூட்டணி பற்றி கேட்டால் கூட அப்படியே அப்படியே மழுப்பலா சொல்கிற பதில் அதுதான். இப்போ என்ன பிரச்சனை? கூட்டணிக்கு ஓகே, annamalaiக்கு நோ. edappadiயோட இந்த நிபந்தனைக்கு modi என்ன சொல்ல போகிறார்? இந்த ஃபைல் modi கிட்ட இருக்கு. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க முடிவெடுப்பது, அதாவது ஆறு மாதம் கழித்து முடிவெடுப்பதெல்லாம் செல்லாது. திமுக கூட்டணி எதிர்த்து இரண்டு கூட்டணிகள், அதாவது பாஜக அதிமுக மற்ற கட்சிகளை சேர்ந்து ஒரு பெரிய தொடர் போராட்டத்தை முன்னெடுத்தால்தான் நீங்க திமுக கூட்டணிக்கு சவாலாக இருக்க முடியும். அதனால நீங்க வந்து டிசம்பர் மாதம் முடிவெடுத்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. பாஜகவுடன் சேர்றதை வச்சுப்போமே, பாஜக அதிமுக சேர்ந்தால் நீங்க டிசம்பர் ஜனவரி முடிவெடுத்தால் தேர்தல் அறிவிக்கிற நேரத்தில் இன்னும் குழப்பம் அதிகமாகும். இப்போ நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா உங்கள் சண்டையை வந்து மக்கள் மறந்துடுவாங்க. திமுக எதிராக போராடுகிறது அதிமுக கூட்டணின்னு கொண்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை கொண்டு வர வேண்டும் என்று இரண்டாம் கட்ட தலைவர்கள் edappadi கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் edappadi யை கன்வின்ஸ் பண்ணணும்னா இப்போ இவங்க கிட்ட வைக்கிற டிமாண்ட், சார் நாங்கள் edappadi யை கன்வின்ஸ் பண்ணுறோம், annamalai மாற்றுவீங்களா மாற்ற மாட்டீங்களா? annamalai மாற்றுங்க. annamalai மாற்றப்படுகிறாரா இல்லையா என்பது யார் முடிவெடுக்க போகிறாங்க தெரில. annamalai மாற்றினால் பாஜக வளர்ந்திருக்கிற உச்சம். அவர் வந்து கொஞ்சம் ஏடா கூடமாக தான் பண்ணார், செருப்பு போடல, சவுக்கெடுத்து அடிச்சுக்கிட்டாரு, எல்லாம் கிறுக்குத்தனமாக இருக்குன்னு கேலி பண்ணாலும் அது ஒரு செக்டாரை இளைஞர்களை ஈர்த்திருக்கிறது என்று பாஜக தலைமை நம்புகிறது. குறிப்பாக தமிழ்நாடு பொறுப்பாளர் பி எல் சந்தோஷ் நம்புகிறார். இந்த பி எல் சந்தோஷ் இருக்கு வரை annamalai மாற்ற முடியாதுன்றாங்க. பி எல் சந்தோஷ் தூக்குனாதான் annamalai தூக்குவாங்கன்றாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. பாஜக தரப்பு செய்தி. அவங்க என்னன்னா, அதிமுகவுக்கு எச் ராஜா தயார், வானதி தயார், தமிழிசை தயார், பொன்னார் தயார், எல்லா இரண்டாம் கட்ட தலைவரும் தயாராக இருக்கிறாங்க. நயினார் தயார். இப்போ வந்து புதிய தலைவர் வந்தால் அது சுலபமாக போய்விடும் என்பது அவங்களுக்கே தெரியும். ஆனால் annamalai மாற்றப்பட்டால் அந்த பதினோரு சதவீதத்துக்கு மேலே போன அந்த ஓட்டு சதவீதம் அப்படியே மளமள மள என்று சரியும் அப்படின்னு annamalai தரப்பு பரப்பி கொண்டிருக்கிறது. இதுதான் பிரச்சனையே.
ஒருவேளை edappadi பழனிசாமி வந்து நாடாளுமன்ற தேர்தலின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் கிடையாது கூட்டணி பாஜகவுடன் சொல்லியிருந்தாரு. அந்த நிலைப்பாட்டிலிருந்து இப்போ மாறி வர்றதுல ஏதாவது சிக்கல் இருக்குன்னு யோசிப்பாங்களா? இல்லை amitsha அந்த எடுக்கக்கூடிய அந்த ரூட்டுக்கு அதிமுக அதுக்கு ஹீல்ட் ஆயிடுமா?
அதாவது மைனாரிட்டி ஓட்டு தான் திமுக ஓட் பேங்க்கு. அந்த ஓட் பேங்கை நமக்கு கொஞ்சம் மாற்றிக்க முடியும்னு edappadi கிட்ட சிலர் சொன்னார்கள், அதை நம்பினார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மைனாரிட்டி ஓட்டு வந்து அதிமுகவுக்கு ஷேர் ஆகும் நினைச்சாரு, ஷேர் ஆகலை. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்குது, அந்த வாக்கு வங்கி நம்ம எடுத்துக்கிட்டால் போதுமே, எதுக்கு மைனாரிட்டி கிட்ட போய் நீங்கள் சண்டை போடுறீங்க, அது திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கே கிடைக்கிட்டோம். ஆனால் பாஜகவுக்கு உருவாகி இருக்கிற வாக்கு வங்கி இப்போ பிரிந்திருக்கிற ops உள்ளே வந்து விட்டால் தென் மாவட்டத்தில் உங்களுக்கு சேதாரம் குறைவு. பாஜக உள்ளே வந்தால் மேற்கு மண்டலம் மிகப்பெரிய கை கொடுக்கும். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்து போட்டியிட்டால் திமுகவுக்கு அதிகப்படியான நெருக்கடி கொடுக்க முடியும். தென் மாவட்டம், மேற்கு மண்டலம். வட மாவட்டத்தில் பாமக, பாஜக, அதிமுக ஓரளவுக்கு. டெல்டால மட்டும்தான் கொஞ்சம் வீக்காக இருக்கும், பாஜக அண்டு பாமக ஒரு செக்டர். அதனால நீங்கள் விஜய் வந்து அவர் இன்னும் அவருக்கான ஓட் பேங்கை ப்ரூவ் பண்ணல. பத்து பதினஞ்சு எல்லாம் சொல்கிறதெல்லாம் கதை. அவருடைய களப்பணி இன்னும் தேர்தலுக்குள்ளே வந்து அவர் எப்படிலாம் வேலை செய்ய போகிறார். அவர் வந்து விஜய் ஒருத்தர் தான், ஆனால் அவர் நினச்சிக்கிறாரு நூற்றி அறுபத்தஞ்சு தொகுதியில் விஜய் போட்டியிடுகிறதா அவர் நினச்சிக்கிறார். நூற்றி அறுபத்தஞ்சு விஜய் கிடையாது, ஒரு விஜய் தான். அதனால் ஒரு விஜய் நம்பி நூற்றி அறுபத்தைந்து தொகுதியில் வந்து நமக்கு வந்து ஓட்டு விழ நினச்சிங்கன்னா அது தப்பு. அதனால் நீங்கள் விஜய் நம்பி இருப்பதும் வேஸ்ட்டு, நம்ம வந்து மைனாரிட்டி ஓட்டு நம்பி இருப்பதும் வேஸ்ட்டு. பாஜக கிட்ட போயிடலான்னு இரண்டாம் கட்ட தலைவர் சொல்கிறார்கள். அதை கொஞ்சம் கொஞ்சமாக edappadi ஏற்றுக்கொள்கிற சூழலுக்கு தள்ளப்படுவார் என்றே நம்புகிறோம்.
நன்றிங்க சார்.
நன்றி.